செப்டம்பர் மாதம் இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மோடி அவர்கள் அமெரிக்கா போகிறார். போயிட்ட எதுக்காக போறாரு, என்னென்ன முக்கியமான விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். சில விஷயங்கள் நிஜமாவே ரொம்ப அருமையான விஷயங்கள், நம்ம பார்க்க வேண்டியது தான் அது. அதை உங்க கூட ஷேர் பண்ணுறாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதின்னு நினைக்கிறேன். அன்னைக்கு வந்து யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளி, உன்கா அப்படின்னு சொல்லுவாங்க, யூஎன்ஜிஏ அப்படின்னு. அதுல வந்து அவர் உரையாற்ற போறாரு. அந்த உரையாற்றும் போது அவர் என்னென்னலாம் செய்ய போறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த உன்காவினுடைய மெயின் கான்செப்ட், அந்த சம்மித் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அதை வந்து சம்மித் ஆஃப் the future அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டைட்டில், அந்த இந்த இருக்க இப்ப நடக்க போற சம்மித்துக்கு வந்து உச்சி மாநாட்டுக்கு வந்து சம்மித் ஆஃப் the future அப்படின்னு சொல்லி, அதுல வந்து குறிப்பா இந்தியாவினுடைய இப்ப இருக்கிற நிலை எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கு, ஐந்தாவது இடத்துல இருக்கும் அப்படிங்கிறது, அதை வந்து அதை பத்தி பேச போறாரு. அதுக்கப்புறம் இந்தியாவினுடைய கடந்த காலம் எப்படி இருந்திருக்கு அதை பத்தி நமக்கு தெரியும். அதை கம்பேர் பண்ணி எந்த குரோத் வந்திருக்கு, எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்ல போறாரு. அதுக்கப்புறம் என்ன செய்ய போறாரு மோடி வந்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இத இந்த இந்தியாவினுடைய வளர்ச்சியை எடுத்து சொல்லும் போது அது பல நாடுகளுக்கு, ஆப்பிரிக்க நாடுகளுக்கோ எதுக்கோ அது வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது ஒரு அதாவது என்கரேஜிங்கா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் சொல்லியிருக்காங்கிறது வந்து யுனைட் இந்தியாவினுடைய யுனைடெட் நேஷன் ஐநா சபையின் அம்பாசடர்னு ஒருத்தர் இருக்கார், பர்வதநேனி ஹரிஷ் அப்படிங்கிறது அவர் பேர். பர்வதநேனி ஹரிஷ் அப்படிங்கிற இந்தியாவின் ஐநா சபையின் அம்பாசடர் அவர் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. இதை தவிர என்ன சொல்ல போறாரு மோடி, எதை பத்தி பேச போறாருன்னா, இந்த குளோபல் சவுத்தினுடைய சில நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம், voice of global south summit நடந்தது காணொலி மூலமாக. அதுல பல கருத்துக்களை எல்லா நாடுகளும் முன்னெடுத்து வச்சிருக்காங்க. அதை பத்தியும் அந்த உன்கா, அதாவது யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளில அந்த சம்மித் ஆஃப் the ஃபியூச்சர்ல சொல்ல போறாங்க. செழுமையான, வளமான, அமைதியான ஒரு வருங்காலம் எல்லா நாட்டுக்கும் இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி எடுத்து குறிப்பா எடுத்து சொல்ல போறாரு அப்படிங்கிறத பாக்குறோம். இது ரெண்டு மூணு முக்கியமான இது. இது வந்து அபிஷியல். இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாரு அப்படின்னாக்க, இந்தியன் டயஸ்போரா அப்படி, அதாவது இந்திய வம்சாவளி அமெரிக்க குடிமக்களா இருக்கிறவங்களுக்கு அது அதுக்கு பேர் டயஸ்போரா. அந்த மக்களை வந்தோட கல்ச்சுரல் ப்ரோக்ராம், அதுக்கப்புறம் அவங்களுடைய நலன்கள் எப்படி இருக்கு, என்ன இந்தியா என்ன அளவுக்கு அவங்களுக்கு உதவி செய்ய முடியும், எப்படி வர முடியும்னா அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்கிறாரு மோடி அவர்கள். இது வந்து ஒரு ஸ்டேடியம் அதுக்காக புக் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டேடியம் வந்து ரொம்ப வழிய போகுது. பதினாலாயிரம் பேர் ஆல்ரெடி அதை புக் ஆகி அது ஃபுல் ஆயிடுச்சு அப்படிங்கிறத வந்து அங்க இருக்கிற ஆர்கனைசர், இந்திய வம்சாவளி ஆர்கனைசர் ஜெகதீஷ் ஷெவானி அப்படிங்கிறவர் வந்து அதை எடுத்து குறிப்பா எடுத்து சொல்லியிருக்காரு. மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் அலைகள், ஒரு மாதிரி ஒரு பெரிய அலையே இருக்கு, எதிர்பார்ப்பு அலை, மோடி சொல்றதை பேசுறதை நாங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அந்த இவர் சொல்லியிருக்காரு. ஓகே, ஜெகதீஷ் ஷெவானி சொல்லியிருக்காரு. அவர் வந்து ஆர்கனைசிங் கமிட்டியில ஒரு சீஃப் மாதிரி இருக்காரு, அவர் நல்ல பொசிஷன்ல இருக்காரு.
ஸோ அதை பார்க்குறோம். இந்தியன் டயஸ்போரா மீட்டிங் இருக்குது. வழக்கம் போல் இந்தியாவை பற்றி பெருமையாக பேசுவார், அவங்க அந்த மக்களை ரொம்ப பெருமையாக சொல்லுவார். அவங்களால இந்தியாவுக்கு வரக்கூடிய அந்நிய செலாவணி, அதுக்கப்புறம் முதலீடுகள், அப்புறம் வந்து அங்கேருந்து வரக்கூடிய டூரிஸ்ட், அவங்கள பற்றிலாம் ரொம்ப பெருமையாக பேசுவார். இது நமக்கு தெரியும் ஏற்கனவே. இது நல்லா ஆனால் நல்லா ரிசப்ஷன் பாருங்க, ஸ்டேடியம் ஃபுல் அப்படிங்கிறாங்க அந்த இடத்துல. அது ஒன்று. அதுக்கப்புறமா அவர் என்ன செய்ய போறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, அடுத்ததாக என்ன சொல்ல போறாரு அப்படின்னா, பல சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், டைரக்டர், இந்த மாதிரி மேனேஜிங் டைரக்டர், கம்பெனி முதலாளிகள் எந்த ஏரியால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதுக்கப்புறம் குவாண்டம் கம்ப்யூட்டிங் அப்படின்னு ஒன்று. பல காலத்துக்கு நீங்கள் நினச்சி பாருங்க, எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒம்போதுலேயே நான் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸை பற்றி படித்தேன். அது வரப்போகுதுங்கிறத படித்தோம். எவ்வளோ அப்போனா நீங்கள் பார்த்துக்கலாம் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு உலகம் அப்படிங்கிறது. அந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங்கை பற்றி. ஸோ முதல்ல வந்து artificial intelligence, quantum computing, semiconductor, அதுக்கப்புறம் பலவிதமான டெக்னாலஜி, பயோடெக்னாலஜி, இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கிற கம்பெனிகள், அதை சார்ந்த கம்பெனிகள், அந்த கம்பெனிகளுடைய அதிகாரிகள், டைரக்டர்ஸ், சீஃப் எக்ஸிக்யூட்டிவ், அவங்களோட சேர்ந்து ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்னு ஒன்று வச்சிருக்காங்க. இதை தவிர இண்டிவிஜுவல் மீட்டிங்கும் வச்சிருக்காங்க. இதனால பண முதலீடு இந்தியாவை நோக்கி வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாக தெரிகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுவும் அந்த ரெப்ரசன்டேட்டிவ், இந்தியன் ரெப்ரசன்டேட்டிவ் அதை பற்றியும் சொல்லியிருக்காங்க. அதுல குறிப்பா வந்து எதை பத்தி சொல்றாங்கன்னா, என்ஆர்ஐ முதலீடு தான் முதல்ல பத்தி பேசுறாங்க. அதுக்கப்புறம் இந்த கம்பெனிகள், அதாவது ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு, அதை பத்தி பேசுறாங்க நிறைய வரதுக்கான. ஏன்னா சைனா ஒன் பிளஸ் பாலிசி எப்போ வந்ததோ அதுல இருந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் இந்தியாவை நோக்கி வருது. அதனால அது வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் மிக அதிகம். அதனாலதான் அதை கான்சென்ட்ரேட் பண்ணி பேச போறாரு அப்படிங்கிற, அவங்களோட கலந்துரையாடல் செய்ய போறாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அடுத்தது இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது, அங்க இந்திய வம்சாவளியாக இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பேர் குறிப்பா ஒரு பழைய நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லி ஒரு சின்னதா ஒரு ட்வீட் மாதிரி போட்டிருக்காங்க, ஒரு மெசேஜ் மாதிரி போட்டிருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு, ஹிருபாய் பட்டேல் அப்படிங்கிறவர், இன்னொருத்தர் வந்து கோகுல் குனாத் அப்படிங்கிறவர். இவங்க என்ன சொல்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுலயே narendra modi வந்து விஸ்வ ஹிந்து பரிஷத்தினுடைய ஒரு நிகழ்வுக்கா நிகழ்ச்சிக்காக அமெரிக்கர்கள், இந்திய வாழ் அமெரிக்கர்கள் ஐ மீன் ஏற்பாடு செய்யப்பட்ட இதுக்காக இருந்ததாகவும், அதை தவிர வந்து பல நிகழ்ச்சிகள், கல்ச்சரல் நிகழ்ச்சிகள் அந்த மாதிரி இருந்தது, அதுக்காக வந்திருந்தாரு. அப்ப வந்து இவ்வளவு ஒரு டவுன் டு எர்த் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சாதாரண ஒரு பிஹேவியரா இருக்கு, அந்த மாதிரி ஒரு மனுஷனா தான் எங்களுக்கு தெரிஞ்சாரு. அப்ப அவருடைய பொட்டி வந்து களவு போய்விட்டது, அதுல எல்லாம் பாஸ்போர்ட் இது பண்ணாங்க. ஆனா அலட்டிக்கவே இல்லை, அதான் கடவுள் பார்த்து பாருங்கிற மாதிரி இருந்தாரு. அதை நினைவு கூர்ந்து சொல்லியிருக்காங்க. அது ஒரு நெகிழ்ச்சியான நிகழ்வா நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இப்ப அமெரிக்காவுக்கு போறதுக்கு இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. ரெண்டு முக்கியமான நபர் அதிபர்கள் அதிபர்னு சொல்ல முடியாது, ஒருத்தர் முன்னாள் அதிபர், ஒருத்தர் வந்து இப்ப தற்காலிக அதிபர், அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். இவங்க வந்து நான் narendra modiயை பார்ப்பேன்னு தனித்தனியா சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் ட்ரம்ப், அவர் வந்து ஓ narendra modi வராரு, நான் அவரை கண்டிப்பா பார்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அபிஷியலா அதை பத்தின எந்த தகவலும் கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் ட்ரம்ப் டொனால்ட் ட்ரம்ப்போ இல்ல narendra modiயோ மீட் பண்ண போவதாக எந்த செய்தியும் வரவில்லை. ஆனா ஊடகங்கள்ல, சமூக ஊடகங்கள்ல எல்லாம் மே பார்த்துக்க போறாரு, பேச போறாரு, சப்போர்ட் கொடுக்க போறாருன்னு அதை மாதிரி செய்ய மாட்டாங்க. ஏன்னா எலெக்ஷன் நேரம் இருக்கு. இப்ப இந்த எலெக்ஷன் டயத்துல வந்து இந்த மாதிரி கேண்டிடேட்டு கூட போய் பார்த்து பேசினா அது ராங் சிக்னல். அதுவும் ஒரு நாட்டின் பிரதம மந்திரியாக இருப்பவர் வந்து இது ஒரு செய்யக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு இது வந்து எத்திக்ஸ் கூடாது, அதெல்லாம் பெரிய பிக் ரூல், அது இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு எத்திக்ஸ் அவ்வளவுதான். ஆனால் நீங்க உடனே கேட்கலாம், சார் மற்றவங்களாம் போய் பார்த்தாங்களே. ஆமா, D K Shivakumar deputy chief minister of Karnataka வந்து கமலா ஹாரிஸோட கேம்பெயின் தேர்தல் மீட்டிங்லேயே அவங்க அவர் கலந்துக்கிட்டாரு அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்திருக்கு, நம்ம பார்க்கணும். அது என்ன பண்ண முடியும், ஒவ்வொருத்தருடைய எத்திக்ஸ் கேரக்டர் அது மாதிரி தான் இருக்கும். அது அதை நம்ம புரிஞ்சிக்க கூடியதுதான். அது அது ஒரு பாயிண்டா பார்க்குறோம். ஸோ டொனால்ட் ட்ரம்ப் வந்து பிக் கொஸ்டின் மார்க் தான் அநேகமாக பார்க்க. ஒருவேளை டெலிஃபோன்ல பேசிக்கலாம், அது வேற விஷயமா இருக்கும், அவ்வளவுதான், அது முடிஞ்சு. அடுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க கோவப்படக்கூடாது, ஆனால் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், பங்களாதேஷ் தற்காலிக அதிபர் முகமது யூனுஸ். இவர் வந்து இந்தியாவுக்கு ரிக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. உன்கா மீட்டிங் போது மோடியை பார்க்கணும், அவரு பார்க்கறதுக்கு விருப்பப்படுறாரு அப்படிங்கிறத நான் சொல்லலை, டாக்கா ட்ரிபியூன் அந்த பத்திரிக்கை சொல்லுது. அவங்களுடைய டாக்கால இருக்கிற ட்ரிபியூன், டாக்கா ட்ரிபியூன் அப்படிங்கிற பத்திரிக்கை இந்த செய்தியை வெளியிட்டு இருக்கு. ஆனா இந்திய தரப்புல இருந்து அதற்கான சாத்தியக்கூறே இல்லை அப்படின்னு சொல்லி அதை வந்து அந்த மேட்டரை முடிச்சிட்டாங்க அப்படியே. எதனால அப்படின்னாக்க, யூனுஸ் வந்து பல விதமான இதெல்லாம் செஞ்சிருக்காரு. அதாவது தகாத முறையிலெல்லாம் நிறைய வார்த்தையெல்லாம் அள்ளி விட்டுருக்காரு. அது வந்து இந்தியாவுக்கு ஒத்து போகல, நம்பர் ஒன். இதை விட மிக மிக முக்கியமான பாயிண்ட் ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னா, சக்மா அப்படிங்கிற ஒரு ட்ரைபல் குரூப் இருக்காங்க, மலைவாழ் மக்கள் பங்களாதேஷ்ல. இந்த ஷேக் ஹசீனா பதவி விட்டு விலகின உடனே இந்த சக்மா குரூப் ட்ரைபல்ஸை வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, பங்களாதேஷ் ஆர்மி அவங்க மேல ஒரு கடும் தாக்குதல் நடத்திருக்காங்க. அவங்கள வந்து அந்த மலைவாழ் மக்களை அந்த இடத்துல இருந்து கம்ப்ளீட்டா தெரிச்சு ஓட வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இதுல வந்து ஒரு சி ஒரு ஆயிரம் பேருக்கு மேல அந்த இடத்துல இருந்து விட்டு விலகிட்டாங்க, போயிட்டாங்க பாவம். அதுல சில பேர் வந்து இறந்து போய் விட்டார்கள். இந்த கலவரத்துல வந்து அது இறந்திருக்காங்க, அது பங்களாதேஷ் ஆர்மியினுடைய ஆக்டிவிட்டிஸ்னால அது இறந்து போயிருக்காங்க. அவங்க வந்து சீரியஸா narendra modiக்கு டைரக்டாவே கடிதம் எழுதியிருக்காங்க, நீங்க வந்து முகமது யூனுஸை பார்க்க கூடாது அட் எனி காஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மோர்ச்சாலாம் பண்ணிருக்காங்க. அது வந்து என்ன இருக்குனாக்க, மார்ச் ஃபார் ஐடென்டிட்டி அப்படின்னு ஒரு மோர்ச்சா மாதிரி, அதாவது ஒரு போராட்டம் மாதிரி, ப்ரொஃபஷன் மாதிரி பண்ணியிருக்காங்க. நாற்பதாயிரம் பேர் அதில் கலந்துட்டு இருக்காங்க. ட்ரைபல் பீப்புள் எவ்வளோ பெரிய இருந்துட்டு போறாங்க, அவங்க கலந்துக்கிட்டு அந்த மாதிரி பேசியிருக்காங்க. அதையும் அதையும் மனசுல வச்சுக்கிட்டு தான் இந்த மாதிரி செய்யறது தகாத செயல் அப்படின்னு சொல்லி narendra modi அவர்கள் வந்து யூனுஸ் வந்து பார்க்கறதுக்கான சாத்தியக்கூறுகளே இல்லை அப்படின்னு. இது ஒரு பக்கம் இருக்குங்க. இப்ப ஒரு மிக முக்கியமான செய்தி வந்திருக்கு, எல்லாரும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கிற ஒரு கோர்ட் வந்து நம்ம இந்திய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்களுக்கு ஒரு சம்மன் கொடுத்துருக்காங்க. என்ன சம்மன் அது, எப்படி கொடுக்க முடியும், இது பைத்தியக்காரத்தனமா இருக்கா என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் அதை மட்டும் பார்த்துட்டு, சாதாரண லோக்கல் கோர்ட்டு தான், இங்க இருக்கிற மாதிரி ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு தான் அந்த சம்மனை அனுப்பியிருக்காங்க. அவர் அந்த சம்மன் எதனால வந்திருக்கு அப்படின்னா, நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அடிக்கடி பார்த்திருக்கோம். அதாவது காலிஸ்தான் இயக்கத்தை சேர்ந்த குரு பத்வந்த் சிங் பன்னு அப்படிங்கிறவரை பத்தி நமக்கு கேள்விப்பட்டிருக்கோம், ரெண்டு மூணு வீடியோல பார்த்திருக்கோம். அவரை வந்து இந்தியா வந்து அவர் பின்னாடி இருந்து அவரை வந்து வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அப்படின்னு அவங்க திட்டம் போட்டிருக்கு. இந்தியா என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, அதனால நீங்க வந்து இந்த நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் அஜித் தோவலை இந்த கோர்ட்டுல கூப்பிட்டு விசாரிச்சு அவருக்கு தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்னு அவர் ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காரு அந்த கோர்ட்டுல. சாதாரண கோர்ட்டு தான். அந்த கோர்ட்ல ஃபைல் பண்ணா உடனே அவங்க உடனே ஒரு நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க, அதாவது சம்மன் அனுப்பிட்டாங்க. அஜித் தோவல் நீங்க வாங்க, இங்க வந்து பேசுங்க, இங்க வந்து ஆஜராகுங்க, கோர்ட்ல வந்து பாருங்க, உங்களை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி. முதல்ல வந்து இந்த குரு பத்வந்த் சிங் பன்னு வந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடியவர், பிரிவினைவாதி. இதுக்கு எல்லாத்துக்கும் சிகரம் வைத்தார் போல் அவர் வந்து ராகுல் காந்தி இப்ப ரீசெண்டா அமெரிக்காவுக்கு போன போது அந்த மூணு நாள் ட்ரிப்ல அவரை வேற இவர் எங்களுக்கு ஆதரவா பேசுறாரு, பாராட்டுறோம், அவருடைய நிலைமை ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்லாம் அவரை பாராட்டி ஒரு பிரிவினைவாதிக்கு ஆதரவா பேசின ராகுல் காந்திய அந்த குரு பத்வந்த் சிங் பன்னு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து அதை அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரு அவர். இந்த மாதிரி இதுல இது ஒரு பாயிண்ட். இந்த இடத்துல நமக்கு எல்லாம் என்ன தோணுது அப்படின்னா, அமெரிக்கால உட்காந்துக்கிட்டு யாரோ ஒருத்தர் கொடுக்குற கம்ப்ளைண்ட்டுக்காக இங்க நம்ம நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரான அஜித் தோவலை வந்து சம்மன் பண்ணி அழைக்க முடியுமா? இது தன்னுடைய நாட்டிற்கு வரம்பு மீறிய செயலா? பார்டர் பத்தி பார்த்தோம்னா ஒரு ஒரு நாட்டினுடைய பார்டர் இன்னொரு நாட்டுக்கு இருக்கிறதுல அந்தந்த நாட்டுக்குன்னு தனித்தனி இறையாண்மைகள் இருக்கு. இது ஒரு அந்த நாட்டினுடைய வரம்பை மீறி இந்த மாதிரி ஒரு சம்மன் கொடுக்க முடியுமா அப்படின்னு எல்லா பல வல்லுநர்கள் கொஸ்டின் மார்க் போட்டிருக்காங்க. இப்ப நாளைக்கே வந்து இந்த மாதிரி இங்க இந்தியால வந்து ஒரு நூறு பேர் சேர்ந்து ஆளுக்கு ஒரு கோர்ட்டுக்கு போய் இவரை கூட்டிட்டு வாங்க, அவரை கூட்டு வாங்க, சம்மன் கொடுங்க அப்படின்னா அமெரிக்காவால செய்ய முடியுமா? அதுக்கு குறிப்பா நம்ம காரணங்களோட சொல்லலாம். மணிப்பூர்ல பல நிகழ்வுகள் நடந்தது, அதுக்கு பின்னாடி அமெரிக்க உளவுத்துறை இருக்கு அப்படின்னு கேள்விப்படுறாங்க. அவங்க மேல கேஸ் போட்டு இந்த கோர்ட்டுக்கு வா, நீ வந்து இங்க பதில் சொல்லுன்னா சிஐஏஓ இல்லை எஃபிஐல இருந்தோ அவங்கள அனுப்புவாங்களா அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த ரெஜிம் சேஞ்ச் அப்படிங்கிற எக்ஸ்பர்ட்ஸ் நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது ஓப்பனாவே பத்திரிகைகள்லேயே வந்த செய்தி தான் அதெல்லாம். அவங்க பேர்ல நம்ம கேஸை போட்டு சம்மன் அனுப்ப முடியுமா? நம்மளால செய்ய முடியாது. அதே மாதிரி அவங்களாலையும் செய்ய முடியாதுங்கிறது அவங்க உணரணும் அப்படிங்கிறது தான் ஒரு பேச்சு இதுல. இதே மாதிரி இப்ப பங்களாதேஷ்ல எடுத்துக்கோங்க, இந்த போராட்டங்கள் நடந்த போது பல இந்துக்கள் பல விதமான அவதிகளுக்கு ஆனாங்க, மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த மாதிரி சமயத்துல இதுல பின்னாடி வந்து ரெஜிம் சேஞ்ச் தான் இருக்கு அப்படிங்கிறது உலகமே புருவாயிருக்கு.
அவங்கள நம்ம கூப்பிட்டு விசாரணை செய்ய முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. என்னன்னா அமெரிக்காவுக்கு வந்து மனசுல இன்னும் என்ன அப்படின்னா, தான் தான் உலகத்திலே மிகப்பெரிய தலைவன், நம்ம யாரை வேணா என்ன வேணா எப்ப வேணா கூப்பிடலாம், அவங்க வந்து நமக்கு முன்னாடி மண்டிட்டு நம்ம சொல்றதை அவங்க கேட்கணுங்கிற மைண்ட் செட்டு. இதைத்தான் அடிக்கடி ஜெய்சங்கர் என்ன சொல்றாரு, the West should change their mind set அப்படி. இந்த கலோனியல் மைண்ட் செட்டை வந்து நீங்க மாத்தி தான் ஆகணும். இது வேற இந்தியா, புதிய இந்தியா, முன்ன மாதிரி மண்டியிடக்கூடிய இந்தியா கிடையாது அப்படிங்கிற. இதெல்லாம் எதனால இந்த தைரியம் வருது அப்படின்னா, நம்ம லீடர் ஆஃப் அப்போசிஷன் ராகுல் காந்தி மாதிரி இருக்கிறவங்க போய் அங்க போய் எதையாவது சொல்லிட்டு வராங்க, ஓஹோ அவங்களுக்குள்ளே சண்டை இருக்கு, நம்ம ஈஸியா அவங்கள மடக்கலாம் அப்படிங்கிற மென்டாலிட்டின்னு அவங்களுக்கு போகல. அந்த கலோனியல் மென்டாலிட்டின்னு சொல்றது போக மாட்டேங்குது. கடைசியா நான் எந்த இடத்துக்கு வரேன் அப்படின்னாக்க, இதே மாதிரி ராகுல் காந்தியும் மூன்று நாள் சுற்றுப்பயணமாக அமெரிக்கா போனார். இதை நான் சொல்லலை, பல ஊடகங்கள்ல ஒரு அதாவது பொது கருத்தாக வந்து பல பேர் சொல்றாங்க அப்படின்னு என்னோட கருத்தா கூட நீங்க எடுத்துக்கலாம், அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி மூணு நாள் மூணு நாள்னா எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அந்த அமெரிக்கால இருந்திருக்காரு. அந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல நானும் பார்த்தேன், எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தாக்க அவர் வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ் மீட்டிங் வச்சதோ, இல்ல சில அதிக அதிபர்களை சந்திச்சு பேசினதோ, இல்ல இந்தியன் இதை டயஸ்போரான்னு அங்க இருக்கிறவங்களை பத்தி பேசினதோ நீங்க பார்த்துருந்தீங்கன்னா அஞ்சு மணி நேரம் தான் டோட்டலா. மூணு நாள் மொத்தமா எடுத்து பார்த்தா ஒரு அஞ்சு இல்ல ஆறு மணி நேரத்துக்கு மேல அவர் நேரம் செலவழிக்கவில்லை. சரி, அஞ்சு மணி நேரம் எழுபத்தி ரெண்டு இதுல போயிடுச்சுன்னா பாக்கி எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல அஞ்சு மணி நேரம் போச்சுன்னா அறுபத்தி ஏழு. அறுபத்தி ஏழு மணி மணிகள் வந்து அவர் ரெஸ்ட் கிஸ்ட் எல்லாம் பாதிக்கு பாதி ரெஸ்ட் ப்ரிப்பரேஷன் எல்லாம் போடுங்க. மிச்சம் ஒரு முப்பது மணி நேரம் அவர் யாரு கூட பேசினாரு, என்ன பேசினாரு, இந்தியாவை பத்தி பேசினாரா, எதை பத்தி பேசியிருக்காரு, எதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிருக்காரு, அது வந்து எனக்கு வந்து ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு. உங்களுக்கு அது கொஸ்டின் மார்க்கா இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு மனதில் படுது. அதே சமயத்துல இப்ப மோடி போயிருக்கிற பார்த்தா டைமே இல்லை, ஷெட்யூலே இல்லை, நிறைய பேர் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க, கொடுக்க முடியல அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இதே குவாட் மீட்டிங் இந்தியாவில் நடக்க போகுது. அது வந்து ஒரு பெருமை மிகு தருணமாக இருக்கக்கூடும். ஏன்னா ஜி டுவெண்ட்டி மாநாடு இங்கே நடந்தது, ஜி டுவெண்ட்டி பிளஸ் ஒன் அப்படின்னு மோடி அதை மாற்றி அமைச்சாரு. அதுல பல நிகழ்வுகள், பல பேர் ரொம்ப பிரமாதமா இருக்கு, இந்தியாவினுடைய வளர்ச்சியும் சரி பிளானிங்கும் சரி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இப்ப குவாடு வந்து இந்தியாவில் நடக்க போகுது. அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல வரும்போது பார்க்கலாம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.